ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு தால் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடாகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பச்சை பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. அதை வாங்கி பார்த்திங்கன்னா நம்ம ஊற போட்டு சாதாரணமாக கடையில் காஞ்சதை வாங்கி ஊற போட்டு அதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். பச்சை பயிர்களே வந்து கிடைக்கிது. அதை வந்து வாங்கி நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஊற நல்லா உடனே வந்து பண்ணலாம். அது வந்து முளைப்பயிறு, இது வந்து முளை விட்ட பயிறு பாக்கெட்டில். ஆனால் என்ன, ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே உங்களால் வச்சுக்க முடியாது, உடனடியாக பண்ணணும். இதில் கிடைக்கிற சத்து மாதிரி 4 மடங்கு அதில் புரோட்டீன் எல்லாமே வந்து எக்கச்சக்கம் இருக்குது. இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லா சத்துமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இருக்குது சொல்லலாம். சாதாரணமாகவே புரோட்டீன் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 மடங்கு புரோட்டீன். இந்த முளை விட்ட பயிரில் 4 மடங்கு புரோட்டீன், மினரல், கால்சியம் எல்லாமே இருக்குது. சப்பாத்திக்கு வந்து ரொம்ப, சப்பாத்தி மட்டும் கிடையாது, சாதம் கூட வந்து பண்ணி நெய் அது மேலே இதை போட்டு சாப்பிட்லாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் உப்பு 5 நிமிஷத்துலேயே வந்துடும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வந்து வதக்கிட்டு வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வைக்கும்போது நல்லா வந்து தொட்டுக்க வந்து பிரமாதமாக வந்துடும். தேங்காய் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா காரம், தக்காளி இதெல்லாம் மசாலா மாதிரி மிக்சியில் அரைச்சி போட்டு சாப்பிட்டாலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முளை விட்ட பயிருங்கும்போது அவ்வளோ ஒரு சத்தாக வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்துருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து தக்காளியை சின்ன சின்னதாக வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எப்படினாலும் அது நம்ம இஷ்டப்படி எப்படினாலும் பண்ணிக்கலாம். முளைப்பயிர் வந்து கண்டிப்பாக வாரத்துக்கு 2 தடவை தாராளமாக சாப்பிட்லாம். இல்லை வந்து எனக்கு அதெல்லாம் பண்ணால் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க சும்மா உப்பு மஞ்சப்பொடி காரப்பொடி போட்டு வந்து நல்லா வந்து வேக வச்சு வந்து சுண்டல் மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வேக போட்டு சாயந்தரம் மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக் மாதிரி ஒரு சின்ன பசிக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை காலையிலேயும் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னா அந்த மாதிரி சாதாரணமாகவும் சாப்பிட்டுக்கலாம். எப்படினாலும் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப வந்து சத்துள்ளது. எல்லா சாப்பாடும் சாப்பிட்றது வந்து முக்கியம் கிடையாது.
நான் வந்து சப்பாத்திக்கு தான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த முளைப்பயிர் வந்து இந்த மட்டும் கிடைக்காது, சின்ன வகை, பெரிய வகை, கொண்டக்கடலை, இப்படி பச்சை சுண்டக்கடலை எல்லாமே வந்து கிடைக்குது. நம்ம ஊற போட்டு 8 மணி நேரம் ஊற போட வேண்டிய அவசியமே இல்லை. கடையிலே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கிடைக்கும். அது அப்படியே 10 ரூபா தான் ஒரு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தான் கிடைக்குது. நான் பெரிய ஃபேமிலினா 2 பாக்கெட் வாங்கிக்கலாம். இதை ஒரு பாக்கெட் வாங்கி வந்து பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி சாப்பிடும்போது சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஆரோக்கியமான ஒன்று சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் மானிட்டைசேஷன் ஆகணும். மறக்காமல் வந்து நிறைய வீடியோ பாருங்கள். Thank you.